ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். Welcome back to Mom sixty. இன்றைக்கி வந்து வியாழக்கிழமை, மணி வந்து பார்த்தீங்கன்னா பன்னெண்டே கால் ஆகிடுச்சு. இப்போ நான் என்ன பண்ண போறேன்னா, இது என்னோடய பொண்ணுக்காக தான். இவ வந்து லஞ்சுக்கு இதுதான் எடுப்பாள். அதனால் என்ன பண்ணியிருக்கேன், இது வந்து சாண்ட்விச் ப்ரெட், ஒயிட் ப்ரெட் எடுத்திருக்கேன் நாலு ஸ்லைஸு. அதுக்கப்புறமா வந்து சீஸ் ஸ்லைசஸ் எடுத்திருக்கேன். அடுத்து வந்து ஆனியன் வந்து நீளமாக கட் பண்ணியிருக்கேன், தக்காளி நீளமாக கட் பண்ணி வச்சுருக்கேன், கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, ஒரு பச்சை மிளகா நறுக்கி வச்சுருக்கேன், ஒரு எக் வச்சுருக்கேன். நீங்கள் வேணால் இன்னொரு எக் வேணாமலும் நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ நான் ஒரு இது என்னோடய ஓன் ரெசிபி தான், நான் வந்து ட்ரையல் தான் பார்க்குறேன், பார்க்கலாம் எப்படி வருது அப்படிங்கிறத. இப்போ வந்து நான் ஒரு எக் எடுத்திருக்கேன்னு சொன்னாலே அந்த எக்கை வந்துட்டு இதில் உடச்சி சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு வேணால் ரெண்டு எக்கு கூட நீங்கள் போட்டுக்கலாம், மூணு எக்கு கூட உங்கள் இஷ்டம் தான். எக்கு அதிகமாக வேணால் நீங்கள் சேர்த்துக்கோங்க. இப்போ இதை வந்து நம்ம அப்படியே அடித்து விட்டுக்கலாம். இப்போ இதில் என்ன பண்ண போகிறோம் பார்த்தீங்கன்னா, இது வந்து கொஞ்சம் பெப்பர் சால்ட்டு, பெப்பரும் சால்ட்டும் கொஞ்சம் போட்டுக்கிறேன், அந்த அளவுக்கு போகிறோம். பெப்பர் வந்து சால்ட் வந்து பெப்பரில் போட்டிருக்கேன் கொஞ்சம், அதனால் கொஞ்சமாக அதில் இருக்குது. இன்னும் கொஞ்சமாக சால்ட்டு போட்டுக்கலாம், இந்த அளவுக்கு போடுறேன். அதுக்கடுத்து இது வந்து மசாலா சேர்த்துக்கலாம். இதில் வந்து மஞ்சள் தூள், மிளகாய் தூள் வந்து இந்த அளவுக்கு போட்டுக்கலாம், கால் ஸ்பூனு. அதுக்கடுத்து வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஒரு கால் ஸ்பூன். இது கூட கொஞ்சம் சுகர், இது வேணால் போட்டுக்கோங்க, வேணான்னா விட்டுக்கோங்க. சும்மா ஒரு கால் டீஸ்பூன் தான். சாண்ட்விச் ப்ரெட்டு அது வந்து ரொம்ப ஸ்வீட்டெல்லாம் இருக்காது, அதனால் லைட்டாக போட்டிருக்கேன். நீங்கள் வந்து மில்க் ப்ரெட் மாதிரிலாம் எடுத்தீங்கன்னா நீங்கள் வந்து சுகர் சேர்க்க தேவையில்லை. அதுவும் இல்லைன்னா நீங்கள் வந்து டொமேட்டோ கெச்சப் இருந்துச்சுன்னா ஒரு ஸ்பூன் விட்டுக்கோங்க. என்கிட்ட இல்லை அது, அதனால தான் எனக்கு சுகரை சேர்த்துருக்கேன். ஓகேவா, அவ்வளோதான். இதை மிக்ஸ் பண்ணிட்டாச்சு. இப்போ வந்து நம்ம இதில் வந்து நறுக்கி வச்சுருக்க வெங்காயம், அடுத்து வந்து ஒரு பச்சை மிளகா, இது ஆப்ஷன் தான், தேவைப்பட்டால் போட்டுக்கோங்க, வேணான்னா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. தக்காளி மீடியம் சைஸில் ரெண்டு, பெருசாக இருந்தால் ஒன்று போதும். அவ்வளோதான். இது எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிக்கலாம். நான் வந்து இன்றைக்கி ஓடிஜியில் செய்ய போகிறேன், அதனால் நான் இப்படி செய்துட்ருக்கேன். உங்களுக்கு பேனில் செய்கிற மாதிரி இருந்தால் நீங்கள் இந்த போட்ட இன்க்ரீடியன்ட் எல்லாத்தையும் வந்து வதக்கிட்டு தான் நீங்கள் இந்த மாதிரி செய்யணும். அடுத்து வந்து இதிலே நம்ம என்ன பண்ண போகிறோம், நான் வந்து நாலு ஸ்லைஸ் ப்ரெட் எடுத்திருக்கேன். அது அப்படியே வந்து பிச்சு அதுக்குள்ளேயே போட்டுக்கலாம். ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு ஸ்லைஸ் எடுத்திருக்கேன். மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது கூட கொஞ்சமாக பால் இவ்வளோ போகிறோம். எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம இப்போ இதுலேருந்து ஒரு சீஸ் ஸ்லைஸ் எடுத்துக்கிறேன். இதை வந்துட்டு அப்படியே இது மிக்ஸ் பண்ணியாச்சு. பிளேட்டில் வந்து ஆயில் அப்ளை பண்ணியிருக்கேன். நீங்கள் வேணும்னா பட்டர் கூட அப்ளை பண்ணிக்கலாம். நான் ஓடிஜியில் வைக்கிறேன், இந்த மாதிரி எடுத்துருக்கேன். நீங்கள் வந்து நார்மலாக பண்ணும்போது நீங்கள் பேனில் அது எப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ வந்து நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேன். இந்த இது இருக்கு இல்லையா, இதில் சேர்த்துப்போம்.
இப்போ மீதமுள்ள இன்னொரு சீஸ் இருக்குது, அதை அப்படியே வந்து இது மேலே போட்டு விட்டுக்கலாம். ரெண்டு ஸ்லைஸ் எடுத்துருக்கேன். உங்களுக்கு விருப்பம் எவ்வளோ இருக்கும் நீங்கள் அதை சேர்த்துக்கோங்க. நான் வந்து மொத்தமாக மூணு சேர்த்துருக்கேன். கொஞ்சம் டொமேட்டோ கெச்சப் இருந்தால் ஒன்றுமே சூப்பராக இருக்கும். அது இல்லை, ஓகே. இந்த அது கொஞ்சம் மேலே போட்டிங்கன்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். இவ்வளோதான். நல்லாயிருக்கும் நல்லாயிருக்கும் செய்யாதே ஃபஸ்ட்டு ட்ரையல் சொல்கிறேன்னு நினைக்காதீங்க, ட்ரையல் தான் பார்ப்போம். இப்போ அப்படியே எடுத்துகிட்டு போய் இதை நம்ம வந்து ஓடிஜி வந்து ஹீட் பண்ணி வச்சுருக்கேன். அதாவது வந்து ஒரு டென் மினிட்ஸாக ஹீட் ஆகிட்டுருக்கு. அதுக்குள்ளே இதை செல்லுக்கிட்ட கொண்டு போகக்கூடாது, அதனால தான் இப்போ இதை அப்படியே எடுத்துகிட்டு போய் இது மேலே வச்சுருவோம். அவ்வளோதான். இதை க்ளோஸ் பண்ணிவிட்டு ஒரு டென் மினிட்ஸ் கழித்து பார்க்கலாம் நம்ம எப்படி வருது அப்படிங்கிறத. இப்போ நான் கொஞ்சம் வெளியே எடுத்துகிட்டு அது மேலே குடமிளகா இருந்துச்சு, கேப்சிகம் கொஞ்சம் போட்டுக்கிட்டேன். அடுத்து பீஸா சீசனிங் இருக்குது, அதை கொஞ்சம் மேலே தூக்கிட்டு அந்த காரம் அதுக்கெலாம் நல்லாயிருக்கும். கொஞ்சமாக அது மேலே தூவி விட்டுக்கலாம். முதலே போட்டுக்கணும் அந்த குடமிளகா மாதிரி. இப்போ வந்து மறுபடியும் எடுத்து ஓடிஜிக்குள்ளே வச்சுட்டேன். வந்து இன்னொரு பத்து நிமிஷம் ஆகட்டும். பார்த்தீங்களா, ஓடிஜிலேருந்து எடுத்துகிட்டு வந்துட்டேன். ரொம்ப சூப்பராக வந்து பேக் ஆகிடுச்சு. சாப்பிட்டு பார்த்தா தான் எப்படி இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் தெரியும். ஒரு டோட்டலாக எனக்கு ஒரு ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் வச்சு எடுத்துட்டேன். கொஞ்சம் ஆறட்டும், நம்ம அதை வந்து கட் பண்ணி பார்க்கலாம் எப்படி வந்திருக்கு அப்படின்னு. இதை வேறு மெத்தடும் நம்ம ட்ரை பண்ணலாம்னு நினைக்கிறேன். இதை நான் இப்படி பண்ணியிருக்கேன், பார்ப்போம். இப்போ வந்து நான் கட் பண்ணி எடுத்துட்டேன். இங்கே வந்து ஒரு சின்ன பீஸாக ரெண்டு பீஸ் நான் எடுத்து வச்சுக்கிட்டேன், எனக்கு சாப்பிட்டு பார்க்கலாம்னு. ஆக்சுவலி எனக்கு வந்து அந்த எக்கு போட்டால் பிடிக்காது, வேறு வழி இல்லை, சரி பார்ப்போம் அப்படின்னு எடுத்து வச்சுருக்கேன். சாப்பிட்டு தான் பார்ப்போமே அப்படின்னு. நல்லா தான் இருக்குது. பட் இது வந்து நல்லா ஷேப்பாக கொண்டு வந்தோன்னா நம்ம வேறு மெத்தடில் பண்ணி தான் நல்லா இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். பட் அவளுக்கு இது பிடிக்கும்னு நினைக்கிறேன், அவள் சாப்பிடுவாள். எனக்கு வந்து முட்டை பிடிக்காததுனால எனக்கு பிடிக்கல, வேறு ஒன்றுமே இல்லை. முட்டை போடாமல் வந்திருந்தால் ஒரு வேளை எனக்கு பிடிச்சிருக்கும். முட்டை பிரியமானவங்களுக்கு கண்டிப்பாக இது பிடிக்கும். அதனால் ட்ரை பண்ணி பாருங்கள்.